நாம பார்க்க போற வீடியோ மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் ஆசீர்வாதங்களை தரக்கூடிய அம்மன் மாசாணி அம்மன் கோவில் பற்றி தான். இந்த கோவில் எங்கு உள்ளது, இதன் வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன, இங்க போறதுனால நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்னன்னு பார்க்க போறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த கோவில் போறதுன்னா முதல்ல நாம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் போகணும். பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கே 15 கிலோமீட்டர் சேத்துமடை செல்லும் பாதையில் ஆனைமலை பகுதியில் இந்த மாசாணி அம்மன் கோவில் உள்ளது. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து 10, 12, 23 நம்பர் பஸ் போகும். கோவையில் அம்மன் கோயில் புகழ்பெற்றது இந்த மாசாணி அம்மன் கோயில். இந்த கோயில் மயான மண்ணில் உள்ளது. மூலவர் அம்மனும் மயான மண்ணில் உள்ளதால் மாசாணி அம்மன் என்ற பெயர் பெற்றது. மிளகாய் அரைத்து பூசினால் நீதி வழங்கும் மாசாணி அம்மன், பாதிக்கப்பட்டவர்க்கெல்லாம் நீதி வழங்கும் இந்த ஆனைமலை மாசாணி அம்மன் மிகவும் புகழ் பெற்றது. இங்கு இருக்கும் அம்மன் ஒரு துர்க்க நிவாரணியாக இருக்கிறாள். இங்கே வழிபாடு செய்பவர்கள் வெள்ளி, சூனியம், மாந்திரிகம், ஏவல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதன் பெயர் காரணம் பார்க்கும்போது சீதையை ராவணன் கடத்தி போனப்ப சீதையை மீட்க ராமன் இந்த வழியாக சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது இந்த மயான மண்ணில் பராசக்தியின் வடிவமான மாசாணி அம்மன் இருப்பதாக அறிஞ்சு மயான மண்ணால் அம்மன் சயன உருவமாக சென்று வழிபட்டார். மயானத்தில் சயனித்த நிலையில் காட்சியிடுவதால் மயான சயனின்னு பெயர். பின் அதுவே மாசாணி என்றானது. இந்த கோயிலில் சயனித்து இருக்கும் அம்மனின் நீளம் 17 அடி இருக்கும். இந்த அம்மன் மேற்கில் தலை வைத்து கிழக்கு நோக்கி காலை நீட்டி படுத்த நிலையில் காட்சி தருகிறார். அம்மனின் கால் மாட்டில் அசுரன் ஒருவன் உருவமும் உள்ளது. 2 அடி மாசாணி அம்மன் என்ற நிலையில் உள்ளது. ஆனைமலை மயான பூமியில் மகாசக்தி தோன்றி ராமபிரானுக்கு அருள் வழங்கி இருக்கிறார். இலங்கை நோக்கி சென்ற சூழலில் இக்கோவிலில் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் நன்னன் என்ற குறுநில மன்னன் இந்த பகுதியில் ஆண்டு வந்தபோது அவர் தோட்டத்தில் இருந்த மாமரத்திலிருந்து மாங்கனி கனிந்து ஆற்றில் விழுந்தது. அதை கரையில் இருந்த ஒரு பெண் அதை எடுத்து உண்ண முயன்ற போது அந்த குறுநில மன்னன் அப்பெண்ணை வெட்டி தண்டித்து விட்டான். தவறு செய்யாத பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தவறு என கூறினர். இருந்தும் அப்பெண்ணுக்கு நீதி கிடைக்கவில்லை. அமைதி அடையாத அந்த உள்ளம் அம்மன்னனை தண்டிக்க மாசாணி அம்மனாக உருவெடுத்ததாக வழி வழியாக வந்த வரலாறு கூறப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. பிறரால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், திருட்டு போன்றவற்றுக்கு தன் உடைமைகளை பறிகொடுத்தவர்கள், சொத்துக்கள் உடைமைகளை பறிகொடுத்தவர்கள் அம்மன் முன்னால் முறையிட்டுவிட்டு கோயிலின் தென்மேற்கு பகுதியில் உள்ள லிங்க வடிவிலான கல்லில் மிளகாய் அரைத்து இந்த கல்லில் பூசிவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அம்மன் மண்டபத்திலேயே ஸ்ரீராம் தொடர்பான வரலாறு ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இங்கு வழிபட்டால் பெண்களுக்கு உடல் பிரச்சனைகள், குழந்தை பேறு கிடைப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி, செவ்வாய், அமாவாசை நாட்களில் இந்த மாசாணி அம்மன் கோவிலில் வழிபாடுகள் சிறப்பு. இங்கு துணி முடிச்சுகள், தொட்டில்கள், பிரார்த்தனை சீட்டுகள், மிளகாய் அரைத்து பூசுவது போன்ற நிறைய வேண்டுதல்கள் இங்கு இருக்கு. இங்கு பெண்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. இந்த கோவிலிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் ஆலியார் டேமும் 25 கிலோமீட்டர்ல டாப் ஸ்லிப்பும் இருக்கு. இந்த மாசாணி அம்மன் கோவிலின் நடை திறக்கும் நேரம் காலை 6 to 8 மணி வரை. அபிஷேக கால பூஜை காலை 6:30, முற்பகல் 11:30, மாலை 4 மணி, மாலை 6:30 மணி.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.